கேப்டன்சி டாஸ்க் வந்து நாமினேஷன்ஸ்க்கு அப்புறமா தான் நடக்கும். இப்போ வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு ஒருத்தரையாக நாமினேட் பண்ண சொன்னாங்க. கமருதீன் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டாரு. சாண்ட்ரா வந்து நேற்று ரொம்ப ஓவர் ட்ராமாட்டிக்காக எல்லாம் பண்ணிட்டாங்க, பயங்கர ட்ராமாவாக இருந்துச்சு, ஓவர் அழுக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ யார் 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 என்ன நாமினேட் பண்ணாங்கன்னு குவிக்காக பார்த்துடலாம். விக்ரம் வந்து திவ்யாவையும் சாண்ட்ராவையும் நாமினேட் பண்ணாங்க. ஆப்வியஸ்லி அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு டிஃப் இருந்துச்சு, அதனால் நாமினேட் பண்ணுறாங்க. கனி வந்துட்டு சாண்ட்ராவையும் பார்வதியும் நாமினேட் பண்ணுறாங்க. பார்வதி ரொம்ப மேனிப்புலேட் பண்ணுறாங்கங்கிறாங்க. சாண்ட்ராவுக்கும் சிமிலர் ரீசன்ஸ் தான் சொல்கிறாங்க. கமருதீன் வந்து திவ்யாவையும் சாண்ட்ராவையும் நாமினேட் பண்ணுறாங்க. திவ்யா வந்து பேச பயங்கர கோவமாக ரொம்ப ரொம்ப ரஃப்பாக ரூடாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரி வந்து பாருவையும் திவ்யாவையும் நாமினேட் பண்ணுறாங்க. பாரு வந்து ரொம்ப மேனிப்புலேட் பண்ணுறாங்க, திவ்யா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்து எஃப்ஜேயும் விக்ரமையும் நாமினேட் பண்ணுறாங்க. லாஸ்ட் வீக் அந்த மில்க் இஷ்யூ அந்த இது நடந்துச்சு இல்லையா, ஸோ அவங்க ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணுறாங்க. வினோத், கானா வினோத் வந்து திவ்யாவையும் சாண்ட்ராவையும் நாமினேட் பண்ணுறாங்க. திவ்யா வந்து பேசுகிறதே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்துட்டு எப்போ பார்த்தாலும் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்தே விளையாடுறாங்கன்னு சொல்கிறாங்க. திவ்யா வந்துட்டு விக்ரமையும் எஃப்ஜேயும் நாமினேட் பண்ணுறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு அமித் அண்ட் ரம்யா. எனக்கு உண்மையிலே இந்த நாமினேஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அமித் ஒரு ஸ்வீட்டான பர்சன் அண்ட் ரம்யா வந்து சுபிக்ஷா கூட நல்லா பேசிட்டு தான் இருக்கிறாங்க. பட் ஸ்டில் அவங்க வந்து ஒரு கேம் பர்ஸ்பெக்டிவ்ல ரெண்டு நாமினேஷன்ஸையும் பண்ணியிருந்தாங்க. தன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸ் அதில் வந்தது மாதிரியே தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயம் ஒரு விஷயத்த நான் சுபிக்ஷா கிட்ட ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ரம்யா சரியாக விளையாட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அண்ட் அமித் வந்துட்டு தன்னோட வேலையவே பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பிரஜன் வந்து எஃப்ஜே அண்ட் வியானா, போன வாரம் நடந்த பிரச்சனை, அதே பிரச்சனைக்காக பிரஜன் வந்து எஃப்ஜே அண்ட் வியானாவை நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எல்லா நாமினேஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த இதில் வந்து பேர் என்ன, அந்த ப்ரமோ டூவில் வந்து பார்த்தோம். இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் எடுத்து வர போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் வந்துட்டு சொல்லியிருப்பாரு, எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. அண்ட் இன் மீன்வைல் என்னென்னா, இந்த நாமினேஷன்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது நடுவில் வந்து பார்வதி போயிட்டு லிப்ஸ்டிக் அந்த க்ரீம் ஏதோ போடுறதுக்கு போயிருப்பாங்க. அப்போ வந்துட்டு பிக் பாஸ் சொல்லுவார், அது எவ்வளோ அர்ஜென்ட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே Parvathi sorry Bigg Boss sorry Bigg பாஸ்ன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே பிக் பாஸ் சொல்கிறாரு, don't take me for granted Paru அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இன்னைக்கு நிறைய வாட்டி பாரு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. திருப்பி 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 கன்ஃபெஷன் ரூமில் வந்துட்டு நாமினேஷன் முடிச்சுட்டு சாரி பிக் பாஸ், நான் உங்களை நான் டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்கல அப்படின்னு சொன்னோடனே பிக் பாஸ் அதுக்கு ரிப்ளையே பண்ணலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இப்படி ரெஸ்ட் ரூம் போகணுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு லிப்ஸ்டிக் ஏதோ எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போவும் பிக் பாஸ் இப்படி தான் சொல்லியிருப்பாரு. ஸோ திருப்பி அதை ரிப்பீட் பண்ணுறாங்க. அதை நீங்கள் லைவ்ல பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.